திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
திருப்பரிவேல் வலன பாடும் பணியே பணியாய் வாய் தேடும் மணியாமுகனை தெருவில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு தைப்பூச திருநாள்.
தைப்பூச திருவிழா
எல்லோரும் முருகப்பெருமானுக்கு பால் குடம் எடுப்பாங்க, காவடி எடுப்பாங்க.
பெருமானுக்கு வாழ்த்துக்கு எடுப்பாங்க, கொடி எடுப்பாங்க.
எல்லா ஊர் கோயில்கள்லையும் முடிஞ்சவங்க கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. முடியாதவங்க வீட்டில் முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணி இன்னைக்கு நல்ல விரதம் இருந்து முருகப்பெருமானை அனுஷ்டிங்க.
பூஜை தைப்பூசம் முருகருக்கு பண்ணுங்க.
நாங்கள்லாம் தைப்பூசத்தை விசேஷமாக கொண்டாடுவோம். நீங்களும் தைப்பூச திருநாளை முருகப்பெருமானை கொண்டாடுங்க. சிவபெருமானுக்கும் எல்லாருக்கும் உகந்த நாள் தைப்பூச திருநாள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருள் செய்த
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
பூஜை அபிராமி அந்தாதி அபிராமி அந்தாதி
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். பார்த்து நீங்கள்லாம் நல்ல ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்
அருளி செய்த திருப்புகழ் சிதம்பரம்
அக்குப் பீளை சிதம்பரம் தலத்தில் இந்த பாடலை பாடியிருக்காரு.
தலத்தில் திருப்புகழ்.
நம்ம முருகப்பெருமானை சென்று சேவிக்க இன்னைக்கு அருமையாக சிதம்பரம் தலத்து பாடலை எடுத்து கொடுத்துருக்காரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நம்ம இந்த பாடலை சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். அருணகிரிநாதர் அருளி செய்த சிதம்பரம் தல பாடல். அக்கு பீலை மூல இலை மூளையோடு புக்கு காய் பனி நீர் மயிர் தோல் குடில பூச்சி புழுவோடு அடையார் தசை உரமேவி. கண்ணில் பீலை மேலெழும் கோழை மூளையில் தோன்றி வீங்குகின்ற புரை புண் அச்சம் தருகின்ற துர்நீர்கள் மயிர் தோல் வளைவான நாக்குப்பூச்சி புழு இவற்றுடன் அடைந்த நிறைந்த ஊன் இவை பொருந்த பெற்ற இவ்வுடலில்.
கோழை மூளையில் தோன்றி வீங்குகின்ற புரைப்புண் அச்சம் தருகின்ற துர்நீர்கள் நாக்கு பூச்சி புழு அடைந்து நிறைந்த ஊன் இவை பொருந்த பெற்ற உடல்.
நம்ம உடம்புல எப்படியெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள்.
போறாரு.
அழகாக மேக்கப் பண்ணிக்கின்னு இந்த தோலெல்லாம் மூடி இருக்கிறதுனால போகிறோம். அருணகிரிநாதர் சொல்கிறார் பாருங்கள், நம்ம உடம்புல என்னெல்லாம் இருக்குதுன்னுட்டு. பீழை மேலெழும் கோழை, நம்ம தொண்டையில் இருக்கிற கோழை, அது மாதிரிலாம் மூளையில் வந்து தோன்றி வீங்குகின்ற புரைப்புண், அச்சம் தருகின்ற துர்நீர்கள், மயிர்த்தோல், வளைவான நாக்குப்பூச்சி புழு இவற்றுடன் அடைந்த நிறைந்த இந் ஊன் இவை பொருந்த பெற்ற இவ்வுடலில் அத்திப்பால் பல நாடி குழாய் அல்வழுப்பு சார்வலமே விலை ஊளை கொள் அச்சு தோல் குடிலாமதிலே.
கள்ள உலை பால் விலை
எலும்பின் பக்கத்தில் பல நாடி குழாய்கள், அசிங்கமான காது குறும்பி இவை சேர்த்து பலமாக விளைகின்ற பத்தைகளான கசுமாலங்களை கொண்ட அடையாளங்கள் வாய்ந்த தோலோடு அமைந்த குடிசையாகிய இவ்வுடலில்.
நாடிக்குழாய் சிங்கமான காது குருவி என்ற பல அடையாளம் தோளோடு குடிசையாக உடலில்
ஏன் நம்ம காதில் குருமிலாம் சேருது, அது அப்படியே எடுத்தோம்னா அழுக்கு திரள திரள வரும். அதையெல்லாம் சேர்ந்த இந்த உடம்பு, இந்த குடிசையை நம்ம எப்படிலாம் வச்சு வச்சிருக்கிறத பற்றி சொல்கிறார் பாருங்க. ம் நமக்கு தெரியுமா எவ்வளோ அனுபவித்து பாடியிருக்கார். பொறி விரகலார் சுக்கத்து ஆள் கடலே சுகமாம் என புக்கிட்டு ஆசை பெண்ணாசை மண்ணாசைகள் தொக்கு தீவினை ஊழ்வினை காலமோடு அதனாலே.
தீவினை ஊழ்வினை காலம்
ஐம்புலன்களாகிய தந்திரக்காரர்கள் களவுடன் ஒதுங்கியுள்ளதும் ஆழ்ந்த கடல் போன்றதும் ஆகிய வாழ்க்கையே சுகம் என நினைத்து அதில் ஈடுபட்டு பொன்னாசை பெண்ணாசை மண்ணாசைகள் ஒன்று சேர்ந்து தீவினை ஊழ்வினை இவைகளின் கால கொடுமை காரணமாக
தந்திரக்காரர்கள் ஒதுக்கி ஒதுக்கியுள்ளது கடல் போன்றது ஆகிய வாழ்க்கையை சுகம் என அதில் ஈடுபட்டு மண்ணாசை ஒன்று சேர்ந்து தீவினை ஊழ்வினை காலக்கொடுமை காரணமாக
துக்கத்தே பரவாமல் சதாசிவ முத்திக்கே சுகமாக பராபர சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. துக்கம் பெருகி வேதனைப்படாமல் எப்பொழுதும் மங்களகரமாயுள்ள முத்தி நிலையில் சுகமாக எவற்றிலும் மேம்பட்ட சொர்க்க நாட்டில் நான் கரை ஏறும்படி உன் திருவடியை தந்து அருளுக.
எப்பொழுதும் மங்களகரமாக உள்ள முத்தி நிலையில் எவற்றிலும் மேம்பட்ட சொர்க்க நாட்டில் உன் திருவடி தருக.
முருகா, இப்படியெல்லாம் நான் அவதிப்படாமல் உன்னுடைய திருவடியில் எனக்கு இடம் கொடு அப்படின்றாரு. தக்க தோகிட தாகிட தீகிட செக்க சேகன தாகன தோகன தத்த தானன டீ குண டாடுடு என தாளம் தத்தி.
கிட தாகிட தீகிட சக சேகன தாகன கன தத்த
தக்க தோகிட தாகிட தீகிட செக்கச் சேகன தாகன தோகன தத்த தானன டீகுட டாடுட என்ற பலவிதமான தாளங்களில் ஒலியை எழுப்பி சூரர் குழாமொடு தேர் பறி கேட்டு கேவலமாய் கடல் மூழ்கிட சக்திக்கே இரையாம் எனவே விடு கதிர்வேலா.
தாகிட தீகிட செக்க தகன தோகன இட டாடுட தாளங்கள் ஒலியை எழுப்பி எழுப்பி கேவலமாய் இரையாம் எனவே வேலா
அசுரர்களின் கூட்டத்துடன் தேர்களும் குதிரைகளும் அழிபட்டு கீழ்நிலை அடைந்து கடலில் முழுகும்படி சக்தி வேலுக்கே உணவு ஆயின என்னும்படியாக செலுத்திய ஒளி வீசும் வேலனே.
அழிபட்டு கீழ்நிலை அடைந்து கடலில் சக்தி வேலுக்கே உணவாயின என்னும்படியாக செலுத்திய ஒளி வீசும் வேலரே.
திக்க தோகன தாவெனவே பொறு சொச்ச தாதையர் தாம் எனவே திரு செக்கர் பாதம் அதே பதியா சுருதி அவை பாட.
தோகன தாவன சொச்ச தாதையதாம் எனவே திரு பாதம் ஏபதியே சுருதி அவை
திக்க தோகன தாவென்று நடனம் செய்கின்ற நிர்மல மூர்த்தியான தந்தையாகிய நடராஜ பெருமானே, நீ என்று சொல்லும்படி அழகிய சிவந்த திருவடிகளே பதித்த பதித்து இசை ஒலிகள் பாட.
என்று சொல்லும்படி அழகிய திருவடிகளை பதித்து இசை ஒலிகள் பாட.
செம்பொன் பீலி உலாமயில் மாமீசை பக்கத்தே குற மாதோடு சீர்பெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே.
உலாமயில் பக்கத்தே மாதொடு நீர் தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே.
செம்பொன் நிற தோகை விளங்கும் மயில் மீது பக்கத்தில் குறப்பெண்ணாகிய வள்ளியோடு வள்ளியோடு சிறப்புற்று சிதம்பரத்தின் தெற்கு கோபுர வாசலிலே வீற்றிருக்கும் பெருமாளே.
வள்ளியோடு சிறப்புற்று சிறப்புற்று சிதம்பரத்தின் தெற்கு கோபுர வாசலில் வீற்றிருக்கும் பெருமாளே.
இந்த பாடலுக்கான சந்தம் பார்ப்போம்.
சந்தம்.
அக்கு பீளை சிதம்பரம் தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
அருளிச் செய்த திருப்புகழ்.
தத்த தானன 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 தத்த தானன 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 தத்த தானன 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 தன தானா. அக்கு பீலை மூளாயிலை முளையோடு புக்கு காய் பனிநீர் மயிர் தோல் குடில பூச்சி புழுவோடு அடையார் தசையுற மேவி அத்திப்பால் பல நாடி குழாய் அல்வழுப்பு சார்வலமே விலை ஊளை கொள் அச்சுத்தோல் குடிலாமதிலே
அடையார் தீபால் பல நாடி குழாய் அல்வழுக்கு சார்வலமே விலை ஊகளை குடிலாம்
பொறிவிரகலார் சுக்கத்து ஆள் கடலே சுகமாம் என புக்கிட்டு ஆசை பெண்ணாசை மண்ணாசைகள் தொக்கு தீவினை ஊழ்வினை காலமோடு அதனாலே. துக்கத்தே பரவாமல் சதாசிவ முத்திகே சுகமாக பராபர சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. தக்க தோகிட தாகிட தீகிட செக்க சேகன தாகன தோகன தத்த தானன டீகுட டாடுட என தாளம் தத்தி. சூரர் குழாமொடு தேர்பரி கெட்டு கேவலமாய் கடல் மூழ்கிட சத்திக்கே இரையாம் எனவே விடு கதிர்வேலா. திக்க தோகன தாவெனவே பொறு சொச்ச தாதய தாம் எனவே திரு செக்கர் பாதம் அதே பதியா சுருதி அவை பாட. செம்பொன் பீலி உலாமையில் மாமிசை பக்கத்தே குற மாதோடு சீர்பெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே. திருச்சிற்ற அக்கு பீலை மூல இலை மூளையோடு புக்கு காய் பனிநீர் மயிர் தோல் குடில பூச்சி புழுவோடு அடையார் தசை உரமேவி அத்திப்பால் பல நாடி குழாய் அல்வழுப்பு சார்வலமே விளை ஊளை கொள் அச்சு தோல் குடிலாம் அதிலே. பொறிவிரகலார் சுக்கத்து ஆள் கடலே சுகமாம் என புக்கிட்டு ஆசை பெண்ணாசை மண்ணாசைகள் தொக்கு தீவினை ஊழ்வினை காலமொடு அதனாலே. துக்கத்தே பரவாமல் சதாசிவ முத்திகே சுகமாக பராபர சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. தக்க தோகிட தாகிட தீகிட செக்க சேகன தாகன தோகன தத்த தானன டீகுட டாடுடு என தாளம் தத்தி.
சூரர் குழாமொடு தேர் பறி கெட்டு கேவலமாய் கடல் மூழ்கிட சத்திக்கே இரையாம் எனவே விடு கதிர்வேலா திக்க தோகன தாவெனவே பொறு சொச்ச தாதயர் தாமெனவே திரு செக்கர் பாதம் அதே பதியா சுதி அவை பாட. செம்பொன் பீலி உலாமயில் மாமிசை பக்கத்தே குரமாதொடு சீர்பெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய
பெருமாளே.
பெருமாளே. அக்கு பீலை மூல இலை மூளையோடு புக்கு காய் பனிநீர் மயிர்தோல் குடில பூச்சி புழுவோடு அடையார் தசை உரமேவி அத்திப்பால் பல நாடி குழாய் அல்வழுப்பு சார்வலமே விலை ஊளை கொள் அச்சு தோல் குடிலாமதிலே. பொறிவிரகலார் சுக்கத்து ஆள் கடலே சுகமாம் என புக்கிட்டு ஆசை பெண்ணாசை மண்ணாசைகள் தொக்கு தீவினை ஊழ்வினை காலமோடு அதனாலே. துக்கத்தை பரவாமல் சதா சிவ முத்திக்கே சுகமாக பராபர சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. தக்க தோகிட தாகிட தீகிட செக்க சேகன தாகன தோகன தத்த தானன டீகுடடாடுடு என தாளம் தத்தி சூரர் குழாமோடு தேர் பறி கெட்டு கேவலமாய் கடல் மூழ்கிட சத்திக்கே இரையாம் எனவே விடுகதிர்வேலா திக்க தோகன தாவெனவே பொறு சொச்ச தாதய தாமெனவே திரு சக்கர் பாதம் அதே பதியா சுதி அவை பாட. செம்பொன் பீலி உலாமயில் மாமிசை பக்கத்தே குரமாதொடு சீர்பெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே. தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அருணோ வாழ்க, அருமுகம் வாழ்க,
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
ஏறிய மஞ்சை வாழ்க, அரியணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு நிறைஞ்ச தைப்பூசம் நன்னாளில் நம்மளுக்கு அருமையான திருப்புகழை எடுத்து கொடுத்துருக்காரு.
சிதம்பரம் திருப்புகழ்
இந்த அழுக்கு பிடிச்ச உடம்பு எப்படியெல்லாம் இருக்குதுன்றதை சொல்லி முருகப்பெருமானுடைய திருவடி நம்மளுக்கு கிடைக்கணும்னு அவருடைய திருவடியை நம்மளுக்கு சொல்கிறாரு.
ஜோதிட
நாம் கேட்டு, அதுவும் சிதம்பரத்தல திருப்புகழ் இன்னைக்கு அமைஞ்சிருக்குது பாருங்கள்.
தைப்பூச திருவிழா
இது முருகப்பெருமான் எடுத்து கொடுத்தது. சிதம்பரத்தில் தான் எல்லாருக்கும் நல்வழி காட்டுறாரு.
தெற்கு கோபுர வாசல்
நம்மளுக்கும் அங்கே தெற்கு கோபுர வாசலில் முருகப்பெருமான் அமைஞ்சிருக்கிறத சொல்லி நம்மளுக்கு நல்லருள் பாலிக்கிறாரு.
தைப்பூசம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.